Welcome to RapidMinds Tamil channel. தமிழகத்தில் பள்ளிக்கல்வித்துறையில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக காலியாக இருந்த தற்காலிக பணியிடங்கள் தற்போது நிரந்தர பணியிடங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ 47,013 பணியிடங்கள், ஸோ ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள் நிரந்தர பணியிடங்களாகவும், அதே போல் 5418 பணியிடங்களில் பணிபுரிபவர்கள் ஓய்வு பெறும்போது நாளடைவில் ஓய்வடையும் பணியிடங்களாகவும், 145 பணியிடங்களுக்கு 31/12/2028 வரை தொடர் நீட்டிப்பு வழங்கியும் ஆணைன்றது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அதில் பார்த்திங்கன்னா கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக தற்காலிகமாக இருந்த பணியிடங்கள் தொடர்வதற்கான அவசியம் குறித்து ஆராய பள்ளிக்கல்வி முதன்மைச் செயலர் அவர்கள் தலைமையில் குழு அமைக்கப்பட்டு தற்போது அந்த பணியிடங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நிரந்தர பணியிடங்களாக, ஸோ இப்போ 40,000த்திற்கும் மேலே இருக்கக்கூடிய பணியிடங்கள் பார்த்திங்கன்னா நிரந்தர பணியிடங்களாக தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளதால், ஸோ இது வந்து நீண்ட நாட்களாக வைக்கப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் தான் பார்த்திங்கன்னா தற்போது அனைத்துமே நிரந்தர பணியிடங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அனைவருடைய கோரிக்கைகளும் ஏற்று தற்போது இந்த பணியிடங்கள்ன்றது நிரந்தர பணியிடங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்க. ஆசிரியருக்கான அனைத்து தகவலும் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். TRB TET அனைத்து தகவலுக்குமான உடனுக்குடன் பெற நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.